உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தடைகளை உடை. ஒரு நாள் பவுலும் சீலாவும் கர்த்தருடைய ஊழியத்தை அவர்கள் செய்து கொண்டிருந்த பொழுது சில அதிகாரிகள் அவரை பிடித்து அவரை அடித்து சட்டைகளை கிழித்து சிறைச்சாலைக்குள்ளே போட்டார்கள். அப்பொழுது பவுலும் சீலாவும் நடு ராத்திரியில் எழுந்து அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவனை துதித்து ஆராதித்து செபித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். அவர்கள் மகிமைப்படுத்த அத்தனை காரியங்களையும் அங்கு சிறைச்சாலையில் இருந்த ஒரு கூட்டம் எல்லாம் பார்த்து கொண்டே இருந்தது. இவ்வளவு போராட்டங்களின் மத்தியிலும் கட்டுகளின் மத்தியிலும் அடி வேதனை இவைகளை பெற்றுக்கொண்டு இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாரும் கவனித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் எந்த சூழ்நிலைகளையும் பாராதபடி அவர்கள் தேவனை துதித்து சந்தோஷமாய் ஆண்டவரை ஆராதித்து மகிமைப்படுத்தினார்கள். அப்பொழுது அங்கு வேதம் சொல்கிறது, சடுதியிலே என்ன செய்யப்பட்டது? கட்டுகள் எல்லாம், இவர்கள் கட்டுகள் மாத்திரமல்ல, அங்கு கூடியிருந்த சிறைச்சாலையில் இருந்த அத்தனை பேருடைய கட்டுகளும் அங்கு என்ன செய்தது? உடைக்கப்பட்டது. அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். இதுகளை கண்டு நீங்கள் சோர்ந்து போய் செபிக்க மறந்து ஆராதிக்க மறந்து இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் அது ஒரு நாளும் மாற்றப்படாது. தடைகள் மாற வேண்டும் என்று சொன்னால், கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சூழ்நிலைகளை பாராதபடி எவ்வளவு போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும், நெருக்கங்கள் இருந்தாலும், பிரச்சனைகள் இருந்தாலும், வியாதிகள் இருந்தாலும், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனை துதித்து மகிமைப்படுத்தி நீங்கள் அவர் சமூகத்தில் செபிப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தடைகள் மாறும், கட்டுகள் உடைக்கப்படும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் காண்பார்கள். நிச்சயமாய் உங்கள் தடைகள் மாற்றப்படும். ஆமென். God bless you.